வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். எல்ஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸில் வேலை. எல்ஐசியின் துணை நிறுவனமான எல்ஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸ் லிமிடெட் நிறுவனத்தில் தமிழகத்தில் பத்து இடங்களும் புதுச்சேரியில் ஒரு இடமும் உள்ளன. இரநூறு ஜூனியர் அசிஸ்டன்ட் பணியிடங்கள் உள்ளன. கல்வித் தகுதி ஏதேனும் ஒரு டிகிரி, அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்று பள்ளி அல்லது கல்லூரியில் கணினி குறித்த பாடப்பிரிவை ஒரு பாடமாக படித்திருக்க வேண்டும் மற்றும் பணி அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை உண்டு. தேர்வு செய்யும் முறை: எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு சென்னை, திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், தஞ்சாவூர், நாகர்கோவில் உட்பட நாடு முழுவதும் உள்ள முக்கிய நகரங்களில் நடத்தப்படும். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதள முகவரி W W W dot L I C housing dot com என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இறுதி நாள் பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.